Hello everyone. So myths or fact? Parents வந்து காமனாக கேட்குற என்ன ஒரு மித் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், குழந்தைங்களுக்கு ஃபீவர் இல்லைன்னா டயரியா இருந்தது அப்படின்னு சொன்னால் ஃப்ரூட்ஸ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மித்து தான் இது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஃபீவர் இல்லைன்னா டயரியா இருக்கும்போது அவங்களுக்கு பசி ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டமே வந்து ரொம்ப ஸ்லக்கிஷாக தான் ஒர்க் ஆகும். ஸோ இந்த டைமில் வந்து அஹ், குழந்தைங்களுக்கு நீங்கள் ஃப்ரூட்ஸ் கொடுக்கும்போது அஹ், குழந்தைங்க வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ உடம்புமே வந்து ஈஸியாக அந்த ஃபுட்டை வந்து டைஜஸ்ட் பண்ணிடும். ஸோ பழம் வந்து டயரியா இருக்கும்போது கொடுத்தா டயரியா அதிகமாகிடும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு.
You are totally wrong.
குடல் வந்து அந்த டைமில் கொஞ்சம் வீக்கும் இருக்கும். ஸோ டைஜஸ்ட் பண்ணுறதுக்குமே கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். ஸோ இது சிம்பிள் diet லைக் ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் அந்த டைம் கொடுக்கும்போது குழந்தைங்க டயரியாவிலேருந்து ரிக்கவர் ஆகிறதுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரிக்கவர் ஆகுவாங்க. ஸோ அதனால் ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் ஃபீவர் இருக்கும்போதோ இல்லைன்னா டயரியா இருக்கும்போதோ கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு கம்ப்ளீட் மித். அது ஃபேக்ட் கிடையாது. Thank you.